உதவி செய்யும், எதிர்த்தால் கொலையும் செய்யும் இந்த எழுத்தாளர் பேய். நிர்மலுக்கு தன் ரூமில் தன்னை யாரோ கவனித்துக் கொண்டே இருப்பது போல ஒரு உணர்வு கடந்த ஒரு வாரமாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக ஜன்னலுக்கு வெளியே இருந்த முருங்கை மரத்தை வெட்டிய நாளிலிருந்துதான் அவன் இப்படி உணர்ந்தான். நிர்மல் ஒரு கம்பெனியில் வேலையாய் இருந்தான். சொந்த ஊர் மதுரை. சென்னையில் தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கியிருந்தான். வீட்டு ஓனர் கீழ் போர்ஷனிலும் இவன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரிலும் குடியிருந்தார்கள். அவர்கள் வீட்டில் இருந்த ஒரு முருங்கை மரம் சரியாக இவன் வீட்டில் பெட்ரூம் ஜன்னல் அருகில் கிளைகளை பரப்பி நின்றது. அது பற்றி ஓனரிடம் இரண்டு வாரமாகவே கம்ப்ளைண்ட் செய்திருந்தான். கொஞ்சம் ட்ரிம் பண்ணுவார் என்று பார்த்தால் மனுஷன் மரத்தையே வெட்டி விட்டார். ஆனால் அன்றிரவே அவனுக்கு அந்த உணர்வு ஏற்பட்டது. பல முறை தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டு விழித்தான். ஒரு விதமான பயம் ஏற்பட்டது. பேய் பிசாசுகளிடம் நம்பிக்கை இல்லை அவனுக்கு. இருந்தும் இந்த உணர்வையும் பயத்தையும் அவனால் நியாயப்படுத்த முடியவில்லை. ஒரு வாரமாகவே இந்த பாடுதான் பட்டு கொண்டிருக்கிறான். இன்றும் இதோ பதினோரு மணிக்கு திடுக்கிட்டு விழித்து விட்டான். அடிவயிற்றில் ஒரு சில்லிப்பு. கொஞ்ச நேரம் யோசித்தவன் ஒரு முடிவுக்கு வந்தவனாக, யாருங்க இருக்கிறது? எனக்கு நல்லா தெரியும். தைரியம் இருந்தா என் முன்னாடி வா, இல்லைன்னா யாருன்னு சொல்லு என்று மையமாக பார்த்து கத்தினான். அப்புறம் நடந்தவை அவனுக்கு ஒரு கனவு போல இருந்தது. பெட் அருகில் இருந்த மேஜை மேலிருந்த அவன் கணக்கு எழுதி வைக்கும் நோட்டும் அதன் அருகில் வைத்திருந்த பேனாவும் சட்டென்று எழும்பி அந்தரத்தில் பறந்து அவன் முன்னே பெட்டில் விழுந்தது. அந்த நோட்டின் பக்கங்கள் பரபரவென புரட்டப்பட்டு ஒரு காலி பக்கத்தில் வந்து நின்றது. பேனா மூடி திறக்கப்பட்டு சரசரவென அந்த பக்கத்தில் எழுதியது இரண்டே சொற்கள்: நான் பேய். நிர்மல் பயத்தின் உச்சிக்கே சென்றான். உடல் வியர்த்து கொட்டியது. அந்த பயத்தினூடே, சரி, உனக்கு என்ன வேணும்? இங்கே ஏன் வந்த? தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு என்றான்.
பேனா காலி நோட்டில், முருங்கை மரம் என் வீடு, அது இல்லை இப்போ, எனக்கு வேற போக்கிடம் இல்லை, கொஞ்ச காலம் இங்கே இருப்பேன், அப்புறம் வேறு இடம் போய்விடுவேன், உன்னை ஒன்றும் செய்து விட மாட்டேன், பயப்படாதே என்று எழுதியது. கொஞ்ச காலமா? உங்ககிட்ட பயப்படாம எப்படி இருக்கிறது? நீ யாரோட ஆத்மா? உனக்கு என்ன வேணும் சொல்லு. பலி வேணுமா? ஆடா மாடா சாராயம் வேணுமா? எது வேணாலும் ஏற்பாடு பண்றேன், பிளீஸ் போயிடு என்று நிர்மல் அந்த நோட்டிடம் கெஞ்சினான். நான் நாற்பது வருஷம் முன்னால இருந்த ஒரு கதை எழுத்தாளரோட ஆத்மா. இப்ப பேயா சுத்திக்கிட்டு இருக்கிறேன். என் பேரு இளைய நிலவன். கதை, காதல் கதைகள் எழுதுவதில் வல்லவன். நீ நிஜமாவே பயப்படாத, உனக்கு நல்லது செய்யணும்னு எனக்கு தோணுது, அதை செஞ்சுட்டு நான் பாட்டுக்கு போயிடுறேன் என்றது பேய். நீ இங்கிருந்து போகிறது தான் எனக்கு உதவி, வேற எதுவும் வேண்டாம் என்றான் நிர்மல். என்கிட்ட பிரசுரமாகாத பல காதல் கதைகள் இருக்கு, அதை உனக்கு தாரேன். நீ உன் பேர்ல பிரசுரம் பண்ணி பேர், பணம், புகழ் சம்பாதிச்சுக்கோ. இதே மாதிரி நோட்டு புத்தகம் வச்சிடு, நான் எழுதி தரேன். ஆனா என்னைக்கு நீ என்னை எதிர்த்து பேசுறியோ அன்னைக்கு நான் இங்கிருந்து போயிடுவேன் என்று சொன்னதும் நிர்மல் மனதில் ஆசை துளிர்த்தது. அவனுக்கு சிறு வயது முதலே கதைகள் என்றால் ஆர்வம். பல எண்ணங்கள் அலை மோதினாலும் அவனுக்கு எழுத வரவே இல்லை. அது அவன் மனதின் ஓரத்தில் புதைந்து கிடக்கும் ஒரு கனவு. இப்பொழுது பேயின் புண்ணியத்தில் நனவாகும் போல் தோன்றியது. காசா பணமா, ட்ரை பண்ணித்தான் பார்ப்போமே என்று அவன் மனதில் ஓடியது. சரி, நீ எழுதி கொடு, எனக்கு நிறைய பிரசுரக்காரர்களை தெரியும், நான் பார்த்து கொள்ளுகிறேன். இந்தா முதல் கதை, ஆசையா மோகமா என்று சொல்லி பேய் அசுர வேகத்தில் கதை எழுதியது. கண்ணில் ஒற்றுக்கொள்ளும்படியான கையெழுத்து. முடிந்ததும் நிர்மல் படித்து பார்த்தான். மிகவும் அருமையான கதை. மறுநாள் வேலைக்கு லீவு போட்டுவிட்டு தனக்கு தெரிந்த ஒரு பத்திரிகை ஆபீஸுக்கு சென்றான். அதன் சப் எடிட்டர் இவனுடன் வேலை பார்க்கும் நண்பனின் அப்பா. வாடா நிர்மல், என்ன விஷயம் திடீர்னு வந்திருக்க? இல்ல அங்கிள், ஒரு கதை எழுதியிருக்கேன், அது நல்லா இருந்தா பப்ளிஷ் பண்ண முடியுமான்னு கேட்டு போகத்தான் வந்தேன்.
இதெல்லாம் எப்போதிலிருந்து என்று சிரித்த அவர், சரி உன் அதிர்ஷ்டம், இப்ப வேலை கொஞ்சம் டல், டைம் இருக்கு, படிக்க கொடு என்று வாங்கி கொண்டு உடனேயே படிக்கத் தொடங்கினார். மொத்தம் ஏழு பக்கங்கள். பாதி படித்து முடிக்கையில் நிமிர்ந்து இவனை பார்த்தார். அதில் ஒரு ஆச்சரியமான பாவனை. மீதியையும் படித்து முடித்துவிட்டு, கொஞ்சம் வெயிட் பண்ணு என்று சொல்லிவிட்டு கதையை எடுத்துக்கொண்டு எடிட்டர் ரூமுக்கு சென்றார். சிறிது நேரம் கழித்து ஒரு ஆள் வந்து, உங்களை எடிட்டர் கூப்பிடுறாரு என்று சொல்லி எடிட்டர் ரூமை காண்பித்து சென்றான். இவன் தயங்கியவாறே அவர் ரூமுக்கு சென்றான். வாயா எதிர்கால காதல் கதை மன்னா என்று எழுந்து வரவேற்றார் அவர். இத இந்த வார பதிப்பிலேயே போடுறேன், இன்னும் நாலு கதை எழுதிக்கிட்டு என்று சொல்லி இவன் எதிர்பாராத ஒரு தொகைக்கு செக் தந்தார். நிர்மல் மனம் மகிழ்ச்சியில் துள்ளியது. உடனே ரூமுக்கு சென்று பேயிடம் விஷயத்தை சொன்னான். உனக்கு சந்தோஷம்னா எனக்கும் தான் என்றது. கையோடு வேறு நாலு கதைகளையும் எழுதி தந்தது. அதற்கப்புறம் நிர்மல் வாழ்வில் நடந்தவைகளை விவரமாக சொன்னால் இது தொடர்கதை ஆகிவிடும். அதனால் சுருக்கமாக ஆசையா மோகமா ஒரு சூப்பர் ஹிட் கதையானது. ஆயிரக்கணக்கான லெட்டர்களும் இமெயில்களும் பத்திரிகை ஆபீஸ்க்கு வந்து குவிந்தன. அதற்கு பின் அவன் எழுதிய கதைகளும் மிகவும் பிரபலமாகின. அந்த ஒரு பத்திரிகை மட்டுமில்லாமல் பல பத்திரிகைகளிலும் அவன் கதைகள் வெளிவந்தன. அவன் எழுத்து நடைக்கு பலர் அடிமையானார்கள். இன்னும் இன்னும் என்று அலைந்தார்கள். அந்த பேய் சிறுகதைகள் மட்டுமன்றி தொடர்கதைகளும் எழுதி கொடுத்தது. அதில் இரண்டை திரைப்படமாக்கும் உரிமையை ஒரு பெரிய புரொடக்ஷன் ஹவுஸ் வாங்கி கொண்டது. நிர்மல் பணக்காரனானான். ஆனால் அந்த வீட்டை விட்டு போகவில்லை. ஓனருக்கும் பெருமை. ஒரு ஆறு மாதம் கழித்து ஒரு பாராட்டு விழாவில் ஒரு பிரபல பத்திரிகை ஆசிரியர் இவனை பற்றி பேசுகையில், காதல் கதை என்றாலே நிர்மல் என்று ஆகிவிட்டது. அதில் உங்கள் உயரத்தை தொட எவரும் இல்லை. அதேபோல் மற்ற கதைகளிலும் நீங்கள் முத்திரை பதிக்க வேண்டும் என்று ஒரு வாசகனாய் விரும்புகிறேன். உங்கள் எழுத்து நடைக்கு மர்ம நாவல் அல்லது சூப்பர் நேச்சுரல், அதாவது பேய்க்கதை நன்கு பொருந்தும். எங்கள் பத்திரிகைக்கு ஒரு பேய்க்கதை எழுதி தாருங்கள், அதற்கு அட்வான்ஸாக இந்தாருங்கள் என்று ஒரு பெரிய தொகைக்கான காசோலையை தந்தார்.
நிர்மலுக்கு பெருமையான பெருமை. அதை வாங்கி பத்திரமாக வைத்து கொண்டான். இரவு விழா முடிந்ததும் வீடு சென்றவன் அந்த பேயுடன் பேசினான். முடியாது என்றது பேய். ஏன் என்று கத்தினான் நிர்மல். நானே ஒரு பேய், எனக்கு பேய்கள் பிடிக்காது, நான் எழுத மாட்டேன். உனக்கு காதல் கதைகள் மட்டும்தான் எழுதி தருவேன். அதுவும் இன்றோடு முடிந்தது. ஏனென்றால் இன்று நீ என்னை எதிர்த்து பேசிட்ட. நான் போறேன் என்றது பேய். போய்க்கோ, நீ இல்லைன்னா என்ன, நானே எழுதிக்கிறேன் என்று நிர்மல் கத்தினான். வேண்டாம் என்றது பேய். போடா என்றான் நிர்மல். அடுத்த நாள் வேலைக்காரி வீட்டுக்கு எட்டு மணிக்கு வந்தாள். நிர்மல் வீட்டு கதவு மூடியே இருந்தது. கதவை பலமுறை பலமாக தட்டி பார்த்தும் திறக்காததால் பயந்து ஓனருக்கு சொன்னாள். ஒரு பதட்டத்துடன் மேலே வந்த ஓனரும் தட்டினார். பத்து நிமிடம் தட்டியும் திறக்காததால் கதவை உடைத்து கொண்டு உள்ளே சென்றார்கள். உள்ளே நிர்மல் பிணமாக கிடந்தான். அவன் இரத்தத்தில் முதல் நாள் வந்த அந்த செக் கிடந்தது. அவன் லேப்டாப் திறந்திருந்தது. அதில் ஒரு வேர்ட் டாக்குமெண்ட் பேய் என்று தலைப்பிட்டு திறந்திருந்தது. சில வரிகள் எழுதப்பட்டும் இருந்தது. நிர்மலுக்கு தன் ரூமில் தன்னை யாரோ கவனித்துக் கொண்டே இருப்பது போல ஒரு உணர்வு கடந்த ஒரு வாரமாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக ஜன்னலுக்கு வெளியே இருந்த முருங்கை மரத்தை வெட்டிய நாளில் இருந்துதான் அவன் இப்படி உணர்ந்தான். தொடர்ந்து இது போன்ற சம்பவங்களையும் கதைகளையும் கேட்பதற்கு நம் தமிழ் நம்பர் ஒன் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே. வணக்கம்.